கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் முதலாவது வசனம். சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். இந்த சங்கீதத்திலே முதல் வச வசனத்தை தாவீது அவர்கள் ஒரு அனுபவத்தோடு இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுகிறார். சுத்த இருதயம் உள்ளவர்கள் இஸ்ரவேலருக்கு மட்டுமல்ல, தேவன் அவர் அனைவருக்குமே, யாரெல்லாம் சுத்த இருதயம் உள்ளவர்களாய் இருக்கிறார்களோ அனைவருக்குமே அவர் தேவனாக இருக்கிறார். அவர் தன்னுடைய அனுபவத்திலே கர்த்தர் நல்லவர் என்பதை ருசி பார்த்து இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுகிறார். பாரம்பரியம் மிக்க கிறிஸ்தவர்களுக்கு அல்ல, யாரெல்லாம் கர்த்தருடைய அன்பை ருசி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த வார்த்தை வெளிவரும், சொந்தமாக இருக்க முடியும். ஆண்டவர் இந்த வசனத்திலே எதிர்பார்ப்பது என்னவென்று சொன்னார், அந்த ஆசாபின் சங்கீதம் அவர் என்ன வெளிப்படுத்துகிறார் என்றால், சுத்த இருதயம் யாராருக்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களோடு தேவன் இருக்கிறார். முதலாம் சங்கீதத்திலேயே கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படி அந்த சங்கீதத்திலே அங்கேயும் சுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும், பரியாசக்காரர் உட்கார இடத்திலே உட்காரக்கூடாது என்பதெல்லாம் வெளிப்படுத்துகிறார். ஆனாலே நீங்களும் நானும் ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது அந்த சுத்த இருதயம். மலைப்பிரசங்கத்திலே சொல்லுகின்ற போது இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்பதெல்லாம் வசனம் நமக்கு நினைப்பூட்டுகிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இஸ்ரவேலர் தேவன் நமக்குள் வாசம் பண்ண வேண்டும் என்றால், கர்த்தர் நல்லவராகவே இருக்க வேண்டும் என்று சொன்னார். சுத்த இருதயம் உங்களுக்கும் எனக்கும் தேவை. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.